அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பொதுவாக நாம் துஆக்கள் செய்யும் பொழுது அந்த துஆ அல்லாஹிடத்திலே கபூலாக வேண்டும் என்று அனைவருமே நாம் ஆர்வம் கொள்வோம். அதில் யாரும் விதிவிலக்கு அல்ல. என்றாலும் சில நேரங்கள் இருக்கிறது. அந்த நேரத்திலே நாம் துஆக்கள் செய்யும் பொழுது அது அல்லாஹிடத்திலே உடனே அங்கீகரிக்கப்படக்கூடியதாக ஆகிவிடும். அதே போல் சில துஆக்கள் இருக்குது. துஆ செய்யும் பொழுது சில துஆக்களை நம்ம கேட்டோம்னு சொன்னால் அந்த கேட்ட பிறகு நம்முடைய தேவைகளை அல்லாஹிடத்தில் கேட்கும் பொழுதும் அதுவும் அந்த துஆ அங்கீகரிப்ப அங்கீகரிக்கப்படக்கூடியதாக இருக்குது. அந்த அடிப்படையில் துஆக்கள் ஏற்கப்படக்கூடிய நேரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று அல்லாஹுடைய பாதையில் செல்லும் பொழுது, ஹஜ்ஜிக்காக போகிறோம், அல்லாஹுடைய பாதையில் ஜமாத்தாக போகிறோம், வெளியூர் பிரயாணங்கள் செய்கிறோம். இந்த நேரங்களெல்லாம் நம்ம துஆ கேட்டோம்னு சொன்னால் நம்முடைய துஆ கபூல் ஆகும். அடுத்ததாக ரமலான் மாதம். பொதுவாக ரமலான் மாதம் இரவாக இருந்தாலும் சரி பகலாக இருந்தாலும் சரி, குறிப்பாக கடைசி பத்து, அதிலும் குறிப்பாக லைலத்துல் கதருடைய இரவுகள், இது போன்ற நேரங்களில் நாம் துஆக்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த துஆ அல்லாஹ்விடத்திலே கபூலாகக்கூடிய ஒன்றாக இருக்குது. அடுத்ததாக ஜுமுஆ நாளுடைய இரவு பகல், வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை அன்றைய சாயந்தரம் மகரிபிலிருந்து ஆரம்பித்து அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை மகரிப் வரையிலும் வெள்ளிக்கிழமையுடைய நேரம்தான். இந்த நேரங்களில் இரவாக இருந்தாலும் சரி பகலாக இருந்தாலும் சரி, குறிப்பாக இமாம் ஹுத்பா படி ஏறும் பொழுது அந்த நேரத்தில் கேட்கப்படக்கூடிய இந்த துஆக்கள் அல்லாஹ்விடத்தில் கபூல் ஆகும். அதே போல் தஹஜ்ஜுடைய நேரம், சஹருக்காக எழுதியிருக்கக்கூடிய அந்த நேரம், ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு, குர்ஆன் ஓதி முடித்த பிறகு, திக்ர் செய்வதற்கு முன்னாலும் திக்ர் செய்த பிறகும், பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில மழை பெய்ய ஆரம்பிக்கும் போது ஜம்ஜம் நீர் குடிக்கும் பொழுது, இது போன்ற இந்த நேரங்களில் நாம் நமக்காக, முழு மனித சமுதாயத்துக்காக, நம்முடைய தேவைக்காக அல்லாஹ்விடத்திலே இருகரம் ஏந்தி துஆ செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த துஆ கபூல் ஆகும். எல்லாவற்றை விட மேலாக ஒவ்வொருவர்களும் நாம் துஆ செய்யும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ் என்னுடைய துஆவை ஏற்றுக்கொள்வான் என்ற அந்த மன உறுதியோடு நம்பிக்கையோடு அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்போமே ஆனால், மன உரி அதாவது மன உறுதி, அடுத்ததாக மன ஓர்மை, இரண்டோடும் நாம் அல்லாஹிடம் கேட்போமேயானால் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு தருவான்.